ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சப்பாத்திக்கு தோசை, இட்லி, சூடான சாதம்னு இது எல்லாத்துக்கூடவும் மேட்ச் ஆகிற மாதிரி நம்ம வந்து இன்றைக்கி ஒரு முட்டை தொக்கு தான் செய்ய போகிறோம். ஸோ இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் சப்பாத்திக்கு மட்டும் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா தோசை இட்லிக்கும் வச்சுக்கலாம். அப்படி இல்லை எனக்கு சாதத்துக்கு தான் வேணும் அப்படின்னா சாதத்துக்கு கூடயும் அட்டகாசமாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் 3 பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. ஒரு 10 பல் வந்து பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையெல்லாம் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் இதில் இஞ்சி வந்து சேர்த்துக்கோங்க. நான் 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து அதை தோல் சீவிட்டு 2ஆக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் இதில் ஒரு 5-6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி சேர்த்து ஆறினதும் இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி சேர்க்காம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு இதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிச்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துக்கோங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. லைட்டாக கொதித்து வரும்பொழுது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. தண்ணி வந்து ரொம்ப வைக்காதீங்க, நமக்கு கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும். இப்போ இதை மூடி போட்டு நல்லா திக்காகிறது வரைக்கும் கொதிக்க வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா கொதித்து திக்காயிடுச்சு. அதே டைமில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 4 முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன்.
இதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ முட்டை வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முட்டை சேர்த்துக்கோங்க. முட்டை சேர்க்கும்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நமக்கு கிரேவி வந்து நல்லா திக்காயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா அடி பிடிச்சிரும். ஸோ மூடி வச்சு நம்ம கொதிக்க விடும் பொழுது இடையிடையே கலந்து விட்டுக்கோங்க, அடி பிடிச்சிரும். முட்டை சேர்க்கும் பொழுது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு முட்டை சேர்த்துக்கோங்க. முட்டை சேர்த்துட்டு கரண்டி வச்சு லைட்டாக அந்த குழம்பெல்லாம் அந்த முட்டை மேலே எடுத்து விடுங்க. நீங்கள் கரண்டி வச்சு வேகமாக கலந்து விட்டிங்கன்னா முட்டை வந்து உடஞ்சி போயிடும். ஸோ லைட்டாக இது போல் கலந்துக்கோங்க.
ஸோ முட்டை சேர்த்து கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸோ இது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு காஞ்ச வெந்தயக்கீரையை இது போல் தேய்ச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுட்டு
மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் போல் அப்படியே கொதிக்க விட்டுக்கோங்க. நல்ல ஒரு ஃப்ளேவர், நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். ஒரு நிமிஷம் போல் நல்லா குக் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படின்னா நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு லைட்டாக கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லா சுக்கா போல் ஆகிடும். சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட அட்டகாசமாக இருக்கும். அதுவே மதியம் ரைஸோட கொஞ்சம் ரசமும் முட்டை சுக்காவும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். முட்டை சுக்கா வேணும்னா நான் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அருமையான முட்டை தொக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம இன்றைக்கி சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிட போகிறோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணிருக்கு, செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.